அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான P C O S சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது உடற் சூட்டை தணித்து குறைத்து வெள்ளைப்படுதலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஐந்து உணவுப் பொருட்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நீங்க வந்து ஒரு ஐந்து விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா போதும், உடற் சூடு நல்லா குறையும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து டாக்டர் எனக்கு பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கு, எனக்கு white discharge ரொம்ப அதிகமாக இருக்கு, எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கு, கை கால் வலி அதிகமாக இருக்கு, இடுப்பு வலி ரொம்ப அதிகமாக இருக்கு, தொடை வலி கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்கு, நடந்தா மூச்சு வாங்குது, மாதவிடாய் காலத்துல கட்டி கட்டியா ரத்தப்பெருக்கு இருக்கு, அதே மாதிரி என்னோட ஆரோக்கியம் வந்து சரியா இல்லை, என்னால எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ரொம்ப வெல வெளுத்து போகுது, சத்தே இல்லாத மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய வார்த்தைகளை வந்து இளம் வயது பெண்கள் வந்து பிரயோகிக்கிறாங்க. அப்போ இந்த வெள்ளைப்படுதல் அப்படிங்கும் பொழுது இத்தனை சிம்டம்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சின்ன வயசு பிள்ளைகளே இடுப்பு வலிக்குது, ரொம்ப நேரம் உட்கார முடியாது, என்னால ரொம்ப நேரம் டிராவல் பண்ண முடியாது அப்படியெல்லாம் சொல்றோம் இல்லையா? ஸோ அப்போ இந்த வெள்ளைப்படுதலை உடற் சூட்டை குறைச்சி எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைப்படுதல் தொடர்ச்சியா இருக்கக்கூடியவங்க சோற்று கற்றாழைன்னு சொல்லக்கூடிய அந்த குமரி அந்த அந்த மூலிகையை வந்து நம்ம வீட்லயே வாங்கி வச்சுக்கலாம். சும்மா கொஞ்சம் ஒரு லீஃப் எடுத்து வச்சிங்கனாலே அது வளர்ந்துரும். ஸோ அதை வந்து ஒரு உங்க கை அகலத்துக்கு கட் பண்ணிட்டு உள்ள இருக்கக்கூடிய அந்த சதைப்பற்று பகுதியை மட்டும், ஜெல் போர்ஷனை மட்டும் எடுத்து ஏழு தடவை நல்லா ஃப்ரெஷ் வாட்டர் விட்டு வாஷ் பண்ணிட்டு ஒரு டம்ளர் மோர் விட்டு அடிச்சு காலையில வெறும் வயிற்றுல ரெகுலராகவே எடுத்துட்டு வரலாம். எனக்கு சளி பிடிச்சிரும் அப்படிங்கிறவங்க அதை குடிச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நல்லா வெந்நீர் ஒரு டம்ளர் சூடாக குடிச்சுக்கோங்க. இந்த சோற்று கற்றாழை மோரை வந்து ஒரு அரை மண்டலம் டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் நீங்க எடுத்தீங்கனாலே கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த வெள்ளைப்படுதல் வந்து நல்லா குறையும், உடற் சூடும் நிறைய நல்லா குறையும், ஹார்மோன்ஸும் பேலன்ஸ் ஆகும், அதிகப்படியான இரத்தப்போக்குமே கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். உங்களுடைய பிசிஓடி பிசிஓஎஸ் மாதிரியான பிரச்சனையும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களும் இதை முயற்சி பண்ணலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய விஷயம்தான், கண்டிப்பாக நீங்கள் இதை கடைபிடிக்கலாம்.
ரெண்டாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கொத்துமல்லி விதை இருக்கு இல்லையா, நார்மலா தனியா சீட்ஸ்ன்னு நம்ம சொல்றோம், அதை வந்து ஊறல் நீர் மாதிரி குடிக்க சொல்றோம். இந்த தனியா வாட்டருமே வந்து நல்லா வெள்ளைப்படுதலை கட்டுப்படுத்தும். ஏன்னா அதிகரிக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கக்கூடிய தன்மையுடையதாக இந்த கொத்தமல்லி வாட்டர் வந்து இருக்கு. ஸோ நைட் வந்து ஒரு ரெண்டு கொத்து கைப்பிடி அளவு வர மல்லி கொத்தமல்லியை வந்து விதைகளை இடிச்சு ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி விட்டு வச்சிடுங்க. காலையில எழுந்திரிச்சு சூடே பண்ண வேண்டாம், ஜஸ்ட் வடிகட்டி அந்த தண்ணியை மட்டும் காலையில எம்டி ஸ்டொமக்ல குடிச்சிட்டே வாங்களேன். படிப்படியா உங்களுடைய வெள்ளைப்படுதல் வந்து கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்த விஷயம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு இளநீ வாங்கிட்டு வந்து டெய்லியுமே மேலே அந்த தொப்பி மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு மூடி மாதிரி, அதை மட்டும் லைட்டாக ஓப்பன் பண்ணிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயத்தை போட்டு மூடி வச்சிடுங்க. காலையில எந்திரிச்சு அந்த இளநியும் அந்த வெந்தயத்தையும் சேர்த்து குடிச்சிடணும். இந்த மாதிரி நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்ல கட்டி கட்டியா போகக்கூடிய வெள்ளைப்படுதல் கூட நல்ல கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். சாதாரணமா வடிச்ச சாதம் இருக்கு இல்லையா, அதுல வந்து நீங்க நைட்டே தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில அந்த தண்ணியை மட்டும் இருத்து அதோட ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து ரெகுலரா நீராகாரத்தை மார்னிங் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் படிப்படியா உங்களுடைய வெள்ளைப்படுதல் கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். நெல்லிக்காயோடைய பொடி, காய்ந்த நெல்லி வற்றலுடைய பொடி நம்ம சொல்றோம் இல்லையா, நெல்லிக்காய் பொடி, இது நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கும். அதை வாங்கி டெய்லி ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு உணவுக்கு முன் காலை மாலை ரெண்டு வேளையும் தேனில் குழச்சி எடுத்துட்டு வாங்களேன். அது என்ன காரணத்தினால, நோய் தொற்று கிருமினால உங்களுக்கு வெள்ளைப்படுதல் இருந்தா கூட அது படிப்படியா கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி முருங்கை பிசுன் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ அதை வந்து ஒன்று ரெண்டாக தட்டிட்டு நைட்டே ஒரு ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து ஊற போட்டுருங்க. ஒரு ஃபைவ் கிராம்ஸ் அளவு எடுத்து ஊற போட்டுருங்க. காலையில் வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுங்க காலையில் வெறும் வயிற்றுல. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெள்ளைப்படுதல் வந்து கட்டுப்படுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு அந்த வெள்ளைப்படுதல் தீர்ற வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பெண்களுக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப உடற்சோர்வு இருக்குது, ஒல்லியாயிட்டே போகிறோம், கட்டி கட்டியாக வெள்ளை போகுது, தனி தனியாக போகுது, ரொம்ப வந்து மயக்க வர மாதிரி, அது ஒரு இச்சிங்கோட அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஒரு சிம்டம்ஸ் இருக்குது வெள்ளைப்படுதல்னால அப்படிங்கும் பொழுது அதற்கு அடிப்படையான காரணம் அதிகப்படியான உடற்சூடு. ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த உணவு முறைகளையும் இந்த வீட்டு குறிப்புகளையும் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் படிப்படியாக ஹார்மோன்ஸும் சீராகும், உங்கள் வெள்ளைப்படுதலும் சரியாகி உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.